சப்பா, இனிமேட்டு வாஷிங் மிஷின் இங்கே வெளியவே வைக்கக்கூடாது. வெளியே வச்சா பாம்பு, பூரா, பேய், அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் வந்து உள்ளே குட்டி போட்டுரு. இனிமேட்டு நம்ம எல்லாமே வெளியே தான் வைக்கணும். இந்த வாஷிங் மிஷின் வச்சு வெளியே வைப்போம். நாளைக்கு வந்து சர்வீஸ் இந்த கனெக்ஷன் கொடுக்க வர வரேன்னு சொன்னாங்க. டேய் டேவிட், வாஷிங் மிஷினை வெளியே வைக்கிறேன்டா. அதுக்கு என்ன பார்ப்போம், வெளியே வச்சா எடுக்கட்டும். டேய் பத்திரமா பாட்டுக்கடா, எவனா வந்து தூக்கிட்டு போயிட போகிறான். எவனா சுட்டுட்டு போயிட்டானா என்ன பண்ணுவேன் சொல்லு? சுட்டுட்டு போயிடுவான்டா. சரி ஓகே ஓகே, வெறும் நாற்பத்தஞ்சு ரூபாய் தானே, நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்குலாம் அதெல்லாம் பெருசாகவே தெரிய மாட்டேங்கல. பத்திரமா பாட்டுக்கோ, இது ஒன்னே ஒன்று தான். பாட்டுக்கெல்லாம் உன்னை அப்புறமா வச்சுக்கிறேன், இது எடுத்து இங்கே வைப்போம். பாட்டுக்கோடா பத்திரமா, ஓகேயா? நான் வர வரைக்கும் பத்திரமா பாட்டுக்கோ, ஓகேயா? நான் உள்ளே போய் படுக்கிறேன். சரி ஓகே ஓகே, நம்ம போய் ஃப்ரெண்ட்ஸ் வேறு விளாண்டோன்னா நல்லாயிருக்கும். இந்த வாஷிங் மிஷின் வேற இங்கே வச்சுட்டாரா? இங்கே தான் நான் குட்டி குட்டி என் டாய் செட்டப்லாம் பண்ணேன்னு நினச்சேன், இங்கே வச்சுட்டாடா. நம்ம உட்காந்துட்டு இருக்கிற சேர் எடுத்துட்டு போவோம். சரி விளையாட போவோம்.
இத புரியா டேவிட் டேவிட் அண்ணா வந்து ஒரு வாஷிங் மிஷின் வாங்கிட்டாங்க ரெடி. நான் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இதுதானே இந்த washing machine, பாருங்க. ஏ ஆமாடி, மேல உட்கார சூப்பரா இல்ல? அக்கா மேல உட்காராதீங்க, திடீர்னு உடஞ்சிரும், வெயிட் தாங்காம. ரெண்டு பேர் வேற. கீழே வாங்க. ஆமா ஆமா, அவன் சொல்ற கரெக்டா, நம்ம கீழே போவோம். சரி, நானும் வரேன். வா, இது ஓப்பன்ல தாண்டி இது. நான் உள்ள விட்டு பார்க்கறேன் தலை எப்படி இருக்குதுன்னு. ஓகே, உள்ள விட்டு பார்ப்போம். ஓ, உள்ள போறியா? இப்ப பாரு, உன்னை நான் என்ன பண்றது? உள்ள போடியா, நான் உன்னை தட்டி விடுறேன். ஏன்டி என்ன தள்ளுற? அச்சச்சோ, மாட்டிக்கிட்டாளே. ஏன்டி தட்டி விட்ட? வரவே முடியல, மாட்டிக்கிட்டேன். அச்சச்சோ, யாரா காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, மாட்டிக்கிட்டா, மாட்டிக்கிட்டா. ஏ காப்பாத்துடி. அச்சச்சோ, இது நான் இழுக்கிறேன். ஆல்வி, நீனும் வாடி வந்து இழுடி. இருங்க அக்கா, பயப்படாதீங்க. ஏஞ்சல் அக்கா, பயப்படாதீங்க, இருங்க, உங்களை இழுத்துறேன்.
சரி கனெக்ஷன் கொடுக்க வந்துட்டாங்க. அச்சோ பாப்பா, என்ன வாஷிங் மிஷினை சுட்டி இருக்கிறேன். இந்த டேவிட் வேற எங்கே போயிட்டானே தெரியல. என்ன பசங்களா ஆயிடுச்சு?
எங்களோட எங்களோட அக்கா வந்து உள்ள போய் மாட்டிக்கிட்டாங்க. இங்க பாருங்க, வெளிய வரவே மாட்டேங்கிறா.
அச்சோ என்ன இப்படி மாட்டிக்கிட்டா? என்னம்மா நீங்க இப்படி எடுக்கிறீங்க? இப்போ இவளை எப்படி நான் எடுக்கிறதுனே தெரியல. இல்ல பாப்பா பயப்படுறாரு, இரு நான் இழுத்துறேன். ஆ வலிக்கிற வலிக்கிற ஆள்தான் வந்துச்சு பாரு, ஆள்தான். ஆ அப்படியே ஒன்று கொஞ்சம் தான் வெளியே வந்துடுற ஆள்தான். ஓகே அம்மா, நீ குழந்தைய பக்கத்துலயே வச்சுக்கிட்டு இப்படி இருக்கிற பாருங்க. என்னோட வாஷிங் மிஷின் வெளியே வச்சதுனால உள்ள போய் மாட்டிக்கிட்டாங்க.
அச்சோ, அப்படியா? சாரிங்க, இனிமேட்டு.
வாஷிங் மிஷின் மட்டும் ஆன்ல இருந்துச்சு, குழந்தை சுட்டிப்பாமா. குழந்தை ஒரு கழுட்டு அப்படியே உடஞ்சி செத்து போய்ப்பா. இன்னும் கொஞ்ச நேரம்
அச்சோ, சாரிங்க. ஏன்டி இந்த மாதிரிலாம் போற? யார் உன்னை உள்ள போகலாம் பார்க்க?
விட்டுட்டு என்ன பிரச்சனை பசங்களா, வாஷிங் மிஷின் உள்ள யாருமே போகவே கூடாது, ஓகேயா?